Assalamualaikum Warahmatullahi Wabarakatuh. அல்லாஹும்ம சல்லி அலா சையதீனா முஹம்மதின் அதாத மாஃபி இல்மில்லாஹி சலாத்தன் தாஇமத்தன் பி தவாமி முல்கில்லா. Welcome to Ramadan Raiyan media. இன்றைக்கான பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புனித mehraj இரவில் செய்ய வேண்டிய அமல்கள் என்ன அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ரஜப் மாதத்துடைய மிக முக்கியமான ஒரு இரவு இருபத்தேழாவது இரவு mehraj இரவாகும். இந்த இரவில்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெஹராஜ் என்னும் விண்ணேற்ற பயணம் செய்தார்கள். இந்த இரவில்தான் ஐந்து நேர தொழுகையும் கடமையாக்கப்பட்டது. மெஹராஜ் இரவில் வானத்திலிருந்து ஆயிரம் கணக்கான வானவர்கள் இறையொளியை தட்டில் ஏந்தி பூமிக்கு இறங்கி ஒவ்வொரு வீட்டினும் நுழைந்து இறையோனின் நினைவில் ஈடுபடுபவர்கள் மீது இறையொளியை பொழிகின்றனர். நம்ம சேனலில் ஏற்கனவே ரஜப் மாதம் முழுவதும் ஓத வேண்டிய துவா திக்ர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டோம். இப்போ வந்துட்டு நம்ம புனித mehraj இரவில் செய்ய வேண்டிய அமல்கள் என்ன அப்படின்றத பற்றி பார்ப்போம். இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆறு சலாமை கொண்டு பன்னிரெண்டு ரக்காத் நஃபில் தொழ வேண்டும். ஒவ்வொரு ரக்காயத்திலும் சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு பின் சூரா இக்லாஸ் ஐந்து தடவை ஓதவும். தொழுது முடித்தவுடன் மூன்றாம் கலிமா நூறு தடவையும் சூரா இஸ்திஃபார் நூறு தடவையும் ஓத வேண்டும். மறுபடியும் சொல்கிறேன், ஆறு சலாமை கொண்ட பன்னிரெண்டு ரக்காத் நஃபில் தொழ வேண்டும். இரண்டு ரெண்டு ரக்காயத்தா ஆறு சலாமை கொண்ட பன்னிரெண்டு ரக்காத் நஃபில் தொழணும். ஒவ்வொரு ரக்காயத்திலும் சூரா ஃபாத்திஹாவுக்கு பின் ஒவ்வொரு ரக்காயத்திலும் சூரா ஃபாத்திஹா அல்ஹம்து சுராவுக்கு பின் குல்வலா ஹது சுரா சூரா இக்லாஸ் ஐந்து தடவை ஓதிக்கொள்ள வேண்டும். பிறகு தொழுது முடித்த பிறகு மூன்றாம் கலிமா நூறு தடவையும் இஸ்திஃபார் நூறு தடவையும் ஓத வேண்டும்.
மூன்றாம் கலிமா சுபஹான் அல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். மறுபடியும் சொல்கிறேன், சுபஹான் அல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். நூறு தடவை ஓதிக்கொள்ளுங்கள்.
இஸ்திக்ஃபார் அஸ்தஃபிர்லாஹ் அல்லஸி லா இலாஹா இல்லா ஹுவல் ஐயுல் கையுமு வ அத்தூபு இலைஹி. அஸ்தஃபிர்லாஹ் அல்லஸி லா இலாஹா இல்லா ஹுவல் ஐயுல் கையுமு வ அத்தூபு இலைஹி. தொழுது முடித்த பின் மூன்றாம் கலிமா நூறு முறையும் இஸ்திஃபார் நூறு முறையும் ஓதவும். பிறகு நீங்கள் அல்லாவிடம் துவா செய்யுங்கள். உங்களுடைய துவா அல்லாவிடம் ஒப்புக்கொள்ளப்படும். அடுத்து செய்ய வேண்டிய அமல், மூன்று சலாமை கொண்ட ஆறு ரக்காத் நஃபில் தொழ வேண்டும். இரண்டு இரண்டு ரக்காயத்துகளாக மூன்று சலாமை கொண்ட ஆறு ரக்காயத் நஃபில் தொழுவுங்கள். ஒவ்வொரு ரக்காயத்திலும் சூரா ஃபாத்திஹாக்கு பின் அல்ஹம்து சூராவுக்கு பின் சூரத்துல் இக்லாஸ் குல்வலா ஹது சுரா ஏழு தடவை ஓதவும். தொழுது முடித்தவுடன் ஐம்பது தடவை சலவாத் ஓத வேண்டும். உங்களுக்கு தெரிந்த சலவாத் எதுவாக இருந்தாலும் சரி, அதை நீங்கள் ஐம்பது தடவை ஓதிக்கொள்ளுங்கள்.
சலவாத். அல்லாஹும்ம சல்லி அலா சையதீனா முஹம்மதின் வபாரிக வசல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம சல்லி அலா சையதீனா முஹம்மதின் வபாரிக வசல்லிம் அலைஹி. உங்களுக்கு எந்த சலவாத் தெரியுமோ அந்த சலவாத்தை நீங்கள் ஐம்பது முறை ஓதிக்கொள்ளுங்கள். இல்லைனா இந்த சலவாத்தையும் நீங்கள் ஓதிக்கலாம். தொழுது முடித்த பிறகு ஐம்பது தடவை சலவாத் ஓதிக்கொள்ளுங்கள். பிறகு அல்லாவிடம் துவா செய்ய வேண்டும். அனைத்து தேவைகளையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருகின்றான். இந்த தொழுகையோட நன்மை என்ன அப்படின்னா, உங்களுடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்படும், உங்களோட தேவைகள் அனைத்தையும் அல்லாஹு தாலா நிறைவேற்றி வைக்கின்றான்.
அடுத்து செய்ய வேண்டிய அமல், ஒரு சலாமை கொண்டு இரண்டு ரக்காத் நஃபில் தொழ வேண்டும். முதல் ரக்காத்தில் சுரா ஃபாத்திஹாக்கு பின் அல்ஹம்து சுராவுக்கு பின் அலம் தர கைஃப சுராவும், இரண்டாவது ரக்காத்தில் அல்ஹம்து சுராவுக்கு பின் லீ இலாஃபி குரேஷின் சூறாவையும் ஓத வேண்டும். இத்தொழுகைக்கு நிறைய நன்மைகள் உண்டு.
mehraj இரவில் செய்ய வேண்டிய அமல்களை பற்றி ஃபுல்லாக பார்த்து முடிச்சிட்டோம். நீங்கள் எல்லா அமல்களையும் செய்து அதுக்குரிய நன்மைகளை பெற்றுக்கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ரஜப் ஷாபான் மாதங்களில் பரக்கச் செய்வானாக, ரமலானை அடைய செய்தருள்வானாக. ஆமீன். உங்களுக்கு இந்த வீடியோ மிகவும் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்கள் பார்ப்பதற்கு ரமதான் ரயான் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லைங்க, இந்த ஒரு வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரியான துவா வேணும், அமல் செய்ய வேண்டும் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஜஸக்கல்லாஹு ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.